பண்ணுடா குடிச்சது போதும்டா, குவிட் பண்ணுடா, உடைச்சுதான் போடுடா, தூக்கி போடுடா.
ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு வருஷம், ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பிரம்மாண்ட நிகழ்ச்சி.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள்,
அரசியல் கட்சி தலைவனாக விஜயின் முதல் பேச்சு.
உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா, இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள். இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது.
கல்வி விருது வழங்கும் விழாவை அரசியலுக்கு அப்பாற்பட்டதென தாவேக்காவினர் குறிப்பிட்டாலும் கூட இந்நிகழ்ச்சியின் ஒவ்வொரு நகர்விலும் மாணவர்கள் முன்னிலையிலான உரையிலும் vijay மிக தெளிவாக அரசியலையும் இரண்டரக் கலந்திருந்தார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.
சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை.
விழா அரங்கத்திற்குள் நுழைந்ததும் vijay நெற்றியில் குங்குமத்தால் திலகமிட்டதில் தொடங்கி அவர் நாங்குநேரி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவரின் அருகில் அமர்ந்தது. மேடையில் நல்ல தலைவர்கள் அரசியலுக்கு வேண்டுமென பேசிய கருத்து,
இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
போதைக்கு எதிராக முன்மொழிந்த உறுதிமொழி,
எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs.
இவை அத்தனையும் vijay அரசியல் களத்திலும் ஆக்ஷன் ஹீரோவாகவே பட்டையை கிளப்புவாரா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, தெல் கொடுக்கும் சிங்கம்.
இரண்டாயிரத்து இருபத்தாறை இலக்காக கொண்டிருக்கும் vijay கட்சி தலைவனாக கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சியே தவெகவின் ஜூனியர் பொதுக்குழு கூட்டத்தைப் போல நடந்து முடிந்திருக்கிறது என்றாலும் அது மிகையாகாது.
இன்னும் ஈராண்டில் வருகிறது இருபத்தி ஆறாம் ஆண்டு. அப்பொழுதும் நான் வருவேன் மாணவ மாணவிகளில் முதல்வியாக. நீ எனக்கு பரிசளிப்பாய் மாநிலத்தின் முதல்வராக.
தமிழ்நாட்டோட நாளை தீர்ப்பே vijay அண்ணா தான். vijay அண்ணா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிறது தமிழ்நாட்டு இளைஞர்களோட கனவு.
நீங்க எல்லாரும் அண்ணாவை சப்போர்ட் பண்றீங்களா? கேக்கல சத்தமா.
கடந்த சில மாதங்களாகவே விஜயின் அரசியல் கட்சியை தமிழக வாழ்த்துக் கழகம் என சமூக வலைதளத்தில் விமர்சித்து வந்த நிலையில் இந்த கல்வி விருது வழங்கும் விழா தவெகவினருக்கு அட்டகாசமான ஆரம்பமாக அமைந்துள்ளதென விஜயின் ஆதரவாளர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் அதே நேரம் vijay மாற்று அரசியலை முன்னெடுக்க வேண்டுமென விரும்புபவர்கள் தவெகவின் இந்த ஆரம்பமே மிகவும் கிரிஞ்சாக இருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள்.
இப்போ ஒரு மருத்துவர் இருக்கிறார், டாக்டர் இருக்கார். அவர் யாருக்கு தேவைப்படுவாருன்னு நினைக்கிறீங்க? நோயாளிகளுக்கு தான் டாக்டர், மருத்துவர். நல்லா இருக்கிறவனுக்கு கிடையாது. நீங்கள் இப்போ இவர் vijay வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு தங்க மோதிரம் வைர மோதிரம் எல்லாம் கொடுக்குறாரு. ஓகே கொடுங்க, ஆல்ரெடி அரசாங்கமும் அவங்களுக்கு இந்த மாதிரி தான் பரிசுகளை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து எடுத்தவன் வந்து எப்படி ட்ரக் எடுத்துகிட்டு இருப்பான், அதை நீங்கள் யோசிக்கணும். அவன் இந்த ட்ரக்கு எதுவுமே எடுக்காமல் தவறான செயல்களில் ஈடுபடாதனால தான் அவனால் முதன்மை மாணவனாக வர முடியுது. நீங்கள் இந்த மாஸ்டர் படத்தில் வந்து ஒரு இடத்துல போவார், அங்கே வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்ட குழந்தைகள், தவறு செய்த குழந்தைகள் இருப்பாங்க. அவங்கள திருத்துறதுக்கு ஒரு வாத்தியாராக போவார். அதுதான் ரியாலிட்டி. இவர் உண்மையாலுமே ம மக்களுக்கு சமுதாயத்தில் ஒரு மாற்று அரசியல் கொண்டு வரணும்னா பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிடணும். அவங்கள கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு அங்கே பார் நம்பர் ஒன் முதன்மை ஸ்டூடெண்ட்ஸாக அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கான். அவங்க முதன்மையாக வரனால அரசாங்கம் அவங்களுக்கு எவ்வளோ பரிசுகளையும் நன்கொடைகளையும் கொடுத்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஆனால் உங்களுக்கு நான் பரிசுகளையும் நன்கொடைகளையும் நான் கொடுக்குறேன். வென் நீங்களும் அவங்கள மாதிரி முதன்மையாக வந்தா, இப்போ இந்த இடத்துல தான் இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் குழந்தைகள் இருக்காங்களே, இவங்க கிட்ட இவர் வந்து அந்த ஸ்பீச்சை கொடுக்கணும். I say no to temporary pleasure, I say no to drugs, I will be number one அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட தான் அந்த ஸ்பீச்சை கொடுக்கணும். இவங்க முன்னேறி வரணும். ஸோ இவங்களும் அவங்கள மாதிரி டாப்பராக வருவாங்க. ஸோ அந்த இடத்துல இது ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். மாற்று அரசியலுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு ஊந்துகோலாகவும் இருக்கும்.
பச்சை மண்ணு புள்ள ரெண்டு மூச்சு நின்னு போயாச்சு இங்க. தங்குறதும் தொங்குறதும் ரெண்டு ஒன்னா.
ஆயாச்சி. கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ இங்க. அப்ப ஆத்தா யாரும் இல்ல தனியா தவிச்சுக்கோ.
ஒரு தகப்பனாகவும் அரசியல் கட்சியின் தலைவனாகவும் நம்முடைய சமூகத்தில் அதிகரித்துள்ள போதை கலாச்சாரம் தனக்கு மிகவும் வேதனை அளிப்பதாக தெரிவித்த vijay, அவருடைய படங்களில் தொடர்ச்சியாக மதுவையும் புகைப்பழக்கத்தையும் ஊக்குவிப்பதைப் போன்ற காட்சிகளை அமைத்தது ஏன் என்கிற நியாயமான கேள்வியையும் மிகவும் காத்திரமாக முன்வைக்கின்றனர்.
சிகரெட் குடிச்சா சீக்கிரமா செத்துருவாங்களா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன பையன்கிட்ட போய் சொல்லு.
கடந்த ஆறு வருடங்களில் அவருடைய படங்களை போய் எடுத்து பாருங்க, நான் ஸ்டாப் குடிகார பாடல்களாக வரும். வாத்தி கம்மிங் ஒத்துன்னு வந்திருக்கும், இல்லை புகையில அறுவடைக்கு தயாரான அப்படின்னு, மில்லி உள்ளே போனால் கில்லி வெளியே வருவாங்கிறது, பத்தாவது பாட்டு நான் குடிக்க, அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்க, இப்போ வந்து கடைசி சொட்டு இருக்கிற வரைக்கும் நான் குடிப்பேன்டா, மதுப்பிரியம் தான்டா என் கூட்டாளின்னு சொல்லிக்கிட்டு கோட் சாங்கில் பாடுறார்.
ஹே பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா?
ஏய், ஒரு நிமிஷம், நான் சொன்னேன்
ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமான்னு சொன்னேன்.
ஷாம்பெயினா? என் காதுல கேம்பெயின் கேட்டுது.
டேய், மப்புல அப்படிதான்டா கேட்கும்.
இவருக்குன்னு இல்லை, rajinikanth இருக்கட்டும் kamalhaasan இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அந்த சமுதாய பொறுப்பு இருக்கணும், சமுதாய அக்கறை இருக்கணும், அந்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு வரணுங்கிறது இருக்கணும். kamalhaasan ஐயா வந்து மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு பத்தலை பத்தலை புட்டியும் பத்தலைங்கிற ஒரு பாட்டை விட்டு மதுப்பிரியர்களை உற்சாகப்படுத்தினார். rajinikanth ஐயா சமீபத்தில் வந்து ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்து குடிக்காதீங்க, இது உங்கள் கு உங்களை அழிக்கிறது இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் அழிச்சிரும் அப்படின்னு சொன்னவர் ஆறு மாதம் கழித்து கூலிங்கிற பட டீசரில் மது உண்டு மாது உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடான்னு வந்து மறுபடியும் மது பிரியர்களை உற்சாகப்படுத்துகிறாங்க.
குஷி, திருமலை, கில்லி உள்ளிட்ட பல படங்களில் vijay ஸ்டைலாக புகைப்பிடித்ததும் போதையில் சூப் பாடலுக்கு அவருடைய சொந்த குரலிலேயே பாடி ஆடியதும் அவருக்கு கமர்ஷியல் ஹீரோ என்கிற அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தது.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்க நீ கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, ரொம்ப ஃபீலிங்கு ஃபீலிங்கண்ணா.
அவர் வந்து இப்போதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் கட்சியை ஆரம்பிக்க போகிறாங்கிற எண்ணத்தில் வந்து கடந்த ப ஆறு ஏழு வருடங்களாக தான் இருக்கிறார். ஆனால் அந்த ஆறு ஏழு வருடங்களாக வந்து அவர் வந்து மதுப்பிரியர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி தான் பாடல்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த இடத்துல வந்து சமுதாய உணர்வு இல்லாத மாதிரி தான் இருக்குது. அது தவறும் தான்.
மில்லி உள்ள போனா போதும் கில்லி வெல்ல வருவான்டா, மில்லி உள்ள போனா போதும் கிள்ளி வெல்ல வருவான் பா.
தன்னுடைய அடுத்த இலக்கு அரசியல் பிரவேசம்தான் என முடிவெடுத்த பிறகாவது vijay அத்தகைய காட்சிகளை தவிர்த்திருக்க வேண்டும் என சொல்பவர்கள், பணம் காசு கொடுத்தால் திரையில் எது வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர் எப்படி மக்கள் தலைவனாக உருவெடுக்க முடியும் என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள்.
இந்த கூட்டத்திலே உண்மையாலுமே சமுதாயத்து மேலே அக்கறை உள்ளவராக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் ajithஐ சொல்லலாம். அந்த சக நடிகர் ajithkumarஐ பார்த்து இவங்கெல்லாம் சீரியஸாக சொல்கிறேன், கற்றுக்கணும் அந்த விஷயத்தை. நடிகர் ajithkumar ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது மங்காத்தா பில்லா அந்த டைமுக்கு அப்புறமா வந்து அவர் அவருடைய ரசிகர் மன்றத்தையும் கலைச்சிட்டு அவர் எந்த ஒரு குடிகார பாடல்களையும் வந்து அவருடைய படங்களில் வச்சிருக்க மாட்டார். இந்த மது பிரியர்களையோ இல்லை போதை ஆசாமிகளையோ வந்து என்கரேஜே பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா என்னால் எவனும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு அவர் அவ்வளவு ரொம்பவே இதாக இருக்கிறாரு, தெளிவாக இருக்கிறார். ஸோ இதெல்லாம் ப உண்மையாலுமே சமூக அக்கறையெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி தான் இருக்கணும்.
மது மற்றும் போதைப் பொருட்களை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அரசை மட்டும் குறை சொல்ல முடியாது என்கிற ரீதியில் vijay பேசிய கருத்துக்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர கிளம்பியிருக்கிறது.
இந்த ஆல்கஹால் இருக்குங்கள, இதனால் நம்மளுடைய இந்தியாவில் வேலைவாய்ப்பு மட்டுமே எண்பது லட்சம் பேர், ஓகேங்களா? இந்த எண்பது லட்சம் பேருக்குரிய வேலை வாய்ப்பை நீங்கள் வேற எந்த நியூ இண்டஸ்ட்ரியை உருவாக்கி உங்களால் அரசாங்கத்தால் கொடுக்க முடியும்? ஏன்னா ஸ்டேட்டுடைய இந்த ரெவன்யூ வருதுல்ல, டேக்ஸ் ரெவன்யூன்னு ஒன்று வரும், அதில் twenty five percentage every year வந்து அந்த ஸ்டேட்டுக்கு வர ரெவன்யூ, டேக்ஸ் ரெவன்யூ வந்து இந்த ஆல்கஹால்ல இருந்து தான் வருது. ஸோ அதனால் இதை மூடவே முடியாது.
மாணவர்களிடம் எல்லா துறையும் நல்ல துறைதான் என ஒரு கல்வி ஆலோசகர் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்த vijay கடைசியாக நாட்டில் நல்ல தலைவர்களுக்கு பஞ்சம் இருப்பதாக கூறியது அவர் முழு அரசியல்வாதியாக மாறி அடித்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்றே குறிப்பிடுகிறார்கள்.
இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போகிறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறையா தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு.
போன ஒரு மாணவர்களுடைய கூட்டத்தில் ஒன்று பேசியிருப்பார், நானே இப்போ தான் வந்து அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் அம்பேத்கர் புத்தகங்களை வந்து அவரை வச்சு படிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் வந்து இன்னும் இங்கே இந்த காலத்து தலைவர்களை ரீச் ஆகிறதுக்கு இன்னும் ஐம்பது அறுபது வருஷங்கள் ஆகும். ஸோ அதனால் அவருக்கு வந்து தலைவர்கள் இல்லைன்னு தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரியும். ஆனால் இங்கே எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும், எஜுகேஷனாக இருக்கட்டும், மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய நாட்டை ஆள்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தகுதியான எல்லா தலைவர்களும் இருக்காங்க. தலைவர்களே இல்லாமலா ஒரு நாடு வந்து ஆட்சி போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து அது அவர் தெரியாமல் அதனுடைய புரிதல் இல்லாமல் அவர் பேசியிருக்கார்.
அது மட்டுமின்றி கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜயின் பாதுகாப்பிற்காக வெளிநாட்டிலிருந்து பவுன்சர்களை அழைத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. நடிகர் vijay அரசியல்வாதியாக பொது வாழ்க்கைக்குள் நுழைந்த பிறகு அத்தகைய பாதுகாப்பு வளையத்தை தாண்டி மக்களோடு மக்களாக நிற்க வேண்டுமென வலியுறுத்துகிறார்கள்.
தலைவன்கிறவங்க வந்து மக்களோட மக்களாக இருக்கணுங்க. அது சீரியஸாக இப்போ <clears throat> முதல்வன் படம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? முதல்வன் படத்தில் அர்ஜுனை தலைவனாக கொண்டு வராங்கன்னா அர்ஜுனை சுற்றி பாடி பாடி கார்ட்ஸோ இல்லாட்டி வந்து பவுன்சர்ஸ்லாம் இல்லை, சுற்றி இருந்தது மக்கள். மக்கள் நடுவில் இருந்து இப்படி கையை உயர்த்துவாப்புல, ஓகேங்களா? அது ரீலாக கூட வச்சுக்கோங்க. ஆனால் அதுதான் தலைவனுக்குரிய அந்த ஒரு இது. நீங்கள் மக்கள் சுற்றி இங்கே இருக்கிறாங்க, இதுக்கு நடுவில் கருப்பு கலர் உடை அணிந்த பவுன்சர்ஸும் பாடி பில்டர்ஸும் இருக்கிறாங்க, நடுவில் இவர் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அது பயம் தலைவனுக்கு வந்து, அது பயம் கிடையாது. மக்கள் அதுவும் உங்கள் ரசிகர்கிட்டயே பயமாக இருக்குது உங்களுக்கு. சுற்றி இருக்கிறது எல்லாமே உங்களுடைய உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க. நீங்கள் நீங்கள் அந்த இடத்துல தைரியமாக மட்டும் நில்லுங்க. நடுவில் ரசிகர் மத்தியில் எல்லாருமே உங்கள் மேலே இருக்கிற அன்புல வந்து ஒரு பயம் வந்து உங்கள் மேலே கை வச்சு கீற மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். ஒரு முறை ட்ரை பண்ண சொல்லுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கப் முக்கியம் பிகிலு என்பதையே உண்மையான இலக்காக கொண்டிருந்தால் அவர் இம்பாக்ட் பிளேயரைப் போல அதிரடி காட்ட வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள். அதை தவிர்த்து சாஃப்டானவராகவே தொடர்ந்தால் மேட்ச் வின்னராக இல்லை, ஒரு ஆறுதல் பரிசை கூட தாவேக்காவினரால் பெற முடியாதென அடித்து சொல்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக நடிகர் ரஜினிக்கு அழுத்தம் கொடுத்ததைப் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயை களமிறக்க சிலர் அழுத்தம் கொடுப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். இரண்டாயிரத்து பதினாறில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தலைமையில் மக்கள் நலக் கூட்டணி அமைந்தது போலவே இரண்டாயிரத்து இருபத்தாறில் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பிருப்பதாக கருதுகிறார்கள். தேர்தல் களத்தை இதுவரை தனித்தே சந்தித்து வந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப நாட்களாக விஜயை அரவணைத்து செல்ல தயாராக இருப்பதைப் போல தெரிவித்து வரும் கருத்துக்களையும் அரசியல் பார்வையாளர்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீமான் ஐயாவுக்கு வந்து எப்படியாவது சட்டமன்றத்துக்குள்ள காலை வச்சே ஆகணும்னு இருக்கிறாப்புல. ஸோ அவருக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்குதுங்கிறப்ப அவர் சந்தோஷப்படுவார். அண்டு நம்மளுடைய திரு vijay அவர்களுக்கு வந்து முதல்வர் ஆகணுங்கிற ஒரு கனவு இருக்குது, ஆசை இருக்குது. ஸோ அவருக்கு வந்து இந்த கூட்டணி வைக்கிறப்ப அதில் வந்து ஓட்டு பிரிஞ்சு அதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் பிஜேபிக்கு வந்து இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் கால் வச்சுட்டாங்க, நம்ம தமிழகத்தை தவிர. ஸோ தமிழ்நாட்டில் அவங்க வந்து அவங்களுடைய இது வந்து ஆளும் திறமை வந்து நிரூபிக்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இவங்க கூட வந்து கூட்டணி வைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
விஜயின் இரண்டாயிரத்து இருபத்தாறு என்கிற இலக்கும் அதற்குரிய பாதையும் தாவேக்காவினருக்கு மிக கடினமானதாக இருக்கப் போகிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
பொது வாழ்க்கை என தீர்மானித்த பிறகு பல்வேறு இடையூறுகளையும் நெருக்கடிகளையும் சந்திக்க நேரிடும். அதிகார பீடத்தில் அமர்ந்திருப்பவர்களே சொந்த கட்சியினராலும் சமூக பிரச்சனைகளாலும் எக்கச்சக்கமான சவால்களை சந்திக்க நேரிடும் போது அதையெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக vijay சமாளித்து அரசியல் களத்திலும் ஆக்ஷன் ஹீரோவாக மாஸ் காட்டுவாரா அல்லது கெஸ்ட் அப்பியரன்ஸாக வந்து செல்வாரா என்பதை காலமும் அவருடைய செயல்பாடுகளும் தான் தீர்மானிக்கும்.
ஆக்ஷன் ஹீரோ நம்ம அக்செப்ட் பண்ணா இதை கொஞ்சம் நகைச்சுவை கலந்தே நம்ம சொல்லலாம். இப்போ vijay சேதுபதியுடைய பையன் சூர்யாங்கிறவர் வந்து ஃபீனிக்ஸுங்கிற படத்தில் மொதல் படத்திலே ஆக்ஷன் ஹீரோவாக உள்ளே வராரு. ஃபீனிக்ஸ் படம் மட்டும் ஓடிருச்சுன்னா நம்ம அரசியலில் vijay வந்து ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்கலாம். ரியாலிட்டிக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாளை தீர்ப்புங்கிற படம் மூலமாக சேக்கப்பா திரு vijay அவர்களை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நாம் உடனே அவர் ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்கிட்டோமா? கிடையாது. அவரும் அடுத்து பத்து வருடங்களாக பல படங்களில் பல ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ண பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்த பகவதிங்கிற படம் மூலமாக தான் அவர் ஒரு மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ சினிமாவுக்கே பத்து வருடங்கள் எடுக்குதுன்னா அரசியல் அதையும் விட கடினமானது. டெஃபினட்டாக அந்த பத்து வருடம் மாதிரி இரண்டு இல்லை மூன்று மடங்கு வந்து கால அவகாசம் எடுக்கலாம். அதுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து நான் பொறுமையும் கடுமையான உழைப்பும் வந்து தேவை. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையவே உத்து பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைஞ்ச சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஒருவேளை ஃப்யூச்சரில் திரு vijay அவர்கள் ரொம்ப நேர்மையாகவும் தைரியமாகவும் பொறுப்போடும் சுயநலத்தை அகற்றி சமூக அக்கறையோட கடுமையாக உழைச்சார்னா, ப்ளஸ் கூடவே கடவுளுடைய கிருபையும் இருந்துச்சுன்னா, நாம் கூடிய சீக்கிரமே ஒரு அஞ்சு இல்லை ஆறு வருஷத்துக்குள்ளேயே அவர் அரசியலில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் காலம்தான் பதில் சொல்லும்.
Life is very short நண்பா, always be happy. Design டிசைனா, problems will come and go, கொஞ்சம் சில் பண்ணும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான் மேட்ரு, ரைட்டுங்களா? Kill them with your success, bury them with your smile.